Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Thengamputhoor பக்கத்தில் ஒரு லோ ப்ரைஸ் லேண்டு தாங்க பார்த்துட்ருக்குறோம். மொத்தம் 15 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டில் வந்து கொல்லாவு மரம் தான் இப்போ இருக்குது. 10 அடி பாதை இருக்குது. நீங்கள் லோ ப்ரைஸான லேண்டு பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லேண்டு பார்க்கலாம். இந்த காட்டுவிளை ஏரியாலே வந்து ரோட் சைடு வந்து 5 சென்ட் லேண்டு, 4 சென்ட் அப்படி வந்து சேல்ஸ் பண்ண வந்திருக்குதுங்க. நீங்கள் பெரிய லேண்டாக பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ஏரியா பக்கத்தில் ஒரு 22 சென்ட் லேண்டு இருக்குது. நீங்கள் Thengamputhoor, காட்டுவிளை இந்த ஏரியாவில் வீடு கட்டுற மாதிரிப்பட்ட லேண்டு, கடை கட்டுற மாதிரிப்பட்ட லேண்டு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இடம் நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடித்து தருவோம். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு முடித்து தருவாங்க. ஓனர்கிட்ட பேசி நீங்கள் பார்க்கணுன்னா லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல்ஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல்ஸ் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.